வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து சந்தோஷப்படுற மாதிரி விஷயத்தை நான் போய் சொல்ல போகிறேன். இலக்கியா ரொம்பவே சந்தோஷப்பட போகிறா. இலக்கியா நம்மக்கிட்ட சொன்ன மாதிரி கரெக்டாக நம்ம நண்பன் நம்மளுக்கு உதவி செய்கிறாரு. இது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கும், எனக்கு அந்த மாதிரி நல்லது நடக்கிறது. நல்லவங்க இருக்கான்னு சொல்லிட்டு சும்மா சொல்லலை, உன்ன மாதிரி நல்லா ஃப்ரெண்டு இருக்கிறதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் பாராட்டுறாரு. உடனே நான் என்னப்பா உனக்கு பெருசாக செஞ்சுட்டேன், நீ பண்ணதான்ப்பா எல்லாமே, நீ எனக்கு ஏதோ அப்போ பண்ண அந்த உதவிக்கு நான் ஒரு கைமாற இந்த சின்ன விஷயத்தான் பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது சொல்லு பார்க்கலாம், எல்லாமே நீ கொடுத்தது தான்ப்பா எனக்கு, அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாமல் சரிப்பா சரி நல்லபடியாக எல்லாமே முடிச்சிரு, அதுக்கப்புறம் பேசிடலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல கார் கீயை ஒன்று வெஸ்ட்டு வந்துடுறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாங்க கார் கீயை வெஸ்ட்டு வந்துடுறாரு தெரியாமல் நம்ம தலைவர். அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம கௌதம் ரிட்டர்ன் போகிறாரு. பைரவி ஃபோன் பண்ணியிருக்காங்க. பைரவி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே கௌதம் வந்தார், கௌதமுக்கு 2 கோடி பணத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பில்லாக பேசின்னு இருக்காங்க. நீங்கள் சொன்னதுனால தான் மேடம் கொடுத்தேன், மற்றபடியெல்லாம் கௌதம் மேலே எனக்கு பெருசாக ஐடியாவெல்லாம் இல்லை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கௌதம் ஜீரோன்னு தெரிஞ்ச பின்னாடி கொடுக்குறதுனா மடையனா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். உடனே ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அங்கேயே வச்சுட்டு கீயை மட்டும் எட்டுன்னு வந்துடுறாரு. வந்து இலக்கியா கிட்டேயும் பேசுகிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இலக்கியா இருந்துன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி பைரவி இருக்காங்கல்ல அவங்க மூலமாக தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல, நான் எல்லாத்தையும் நல்லதாக தான் நினச்சேன், ஆனால் இது இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்து இலக்கியா நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நான் டிப்ரெஷனில் தள்ளப்படுறேன்னா ஒரு விஷயத்தினால அந்த விஷயத்துக்கோசரம் நீ என்கிட்ட இல்லாமல் இருந்தால் அந்த விஷயம் எனக்கு கிடைச்சாலும் நான் சந்தோஷப்பட மாட்டேன், நீ என்கிட்ட இருந்து எல்லாமே எனக்கு கிடைச்சா மட்டும்தான் சந்தோஷம், நீ என்கிட்ட இல்லாமல் எனக்கு எது கிடைச்சாலும் இந்த உலகத்தில் அது சந்தோஷம் இல்லை, அது வேதனை தான், துக்கம் துயரம் எல்லாமே சேர்ந்து என்னை அப்படியே சும்மா உள்ளுக்குள்ளே குத்தி குத்தி என்னை கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனே இலக்கியா தான் அழுந்துனே கட்டி பிடிச்சிட்டாங்க. உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களோட அம்மா உயிரோடு தான் இருக்காங்க, உங்கள் அம்மா யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு, யாருன்னு சொல்லிட்டு கேட்க, ரேவதி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற இலக்கியா? ஆமாம் உங்களை பெற்றெடுத்தது ரேவதி அம்மா தான். அந்த கால சுச்சுவேஷன் அந்த கால நேரத்தில் வேற வழி தெரியாமல் அவங்க உங்களை இந்த இடத்துல விட்டு போயிட்டாங்க, வேற வழி அவங்களுக்கு அப்போதைக்கு எதுவும் தெரியல, கட்டின புருஷனு கூட இல்லை, உங்களுக்கு அப்பா யாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டால் அந்த நேரத்தில் சொல்கிறதுக்கும் வழி இல்லாமல் கஷ்டத்தில் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க எது பண்ணாங்க ஏது பண்ணாங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இப்போ அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை தேட முடியலையே, நான் உங்ககிட்ட இவ்வளோ டைம் கேட்டிருக்கேன், நீ அப்பயே சொல்லியிருந்தா நான் ரேவதி அம்மாவை போகவே விட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறியாட்டாங்க. நீங்கள் கவலையே பட தேவைன்னா, ரேவதி அம்மா இப்போ என் கூட தான் இருக்காங்க கொஞ்ச நாளாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற இலக்கியா உன்னுங்களை அன்னு கட்டி பிடிச்சி உங்களுக்கு எல்லாத்துக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாழ்த்து சொன்னாங்களா, அது வேற யாரும் இல்லை, ரேவதி அம்மா தான். நீங்களும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், இந்த குரல் கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, அது உங்கள் அம்மா ரேவதி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, மகிழ்ச்சிப்படுறாங்க. எப்படியோ ஒன்று டப்பா நம்ம நினச்ச மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் ஒரு பக்கம் உல்லாச கொண்டாட்டத்தில் இருக்காரு, அம்மா கிடைச்சிட்டாங்கன்றது. இதோட ஒரு சந்தோஷம் என்ன வேணும்னு சொல்லுங்க. அனாதான்னு சொல்லிட்டு தான் நினச்சின்னு இருக்கவங்க தான் அவனுக்கு அம்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அதே ஒரு சந்தோஷம் தான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருக. நன்றி, டாட்டா, வணக்கம்.